ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
உங்கள் கையில் பணமே தங்கவில்லையா? இதை மட்டும் உள்ளங்கையில் தடவி கொள்ளுங்கள் போதும், பணம் குவியல் குவியலாக சேரும். கையில பணம் தாராளமாக புரளும். தினமும் பணமழையில் நனைய ரெண்டு எழுத்து மந்திரம் எழுதுங்கள் போதும். இன்னைக்கு ஒவ்வொருவருமே காலையிலிருந்து மாலை வரைக்கும் ஓடி ஓடி உழைக்கிறதும் பாடுபடுறதும் எல்லாமே இந்த பணத்தை சம்பாதிக்கத்தான். இந்த பணம் அப்படின்னா ஒண்ணு நம்ம கையில இல்லை அப்படின்னா நம்மளை யாருமே ஒரு மனிதரா கூட மதிக்கிறது வந்து கிடையாது. பணம் இல்லாத இடத்துல நாம பிணமா கூட இருக்க முடியாது. அப்படி ஒரு காலகட்டத்துல தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கோம். அதனாலதான் பணத்தோட தேவையும் நாளுக்கு நாள் பெருகிக்கிட்டே வந்துட்டு போகுது. இந்த பணத்தை நாமளும் வந்து சம்பாதிக்கணும், அதிகமா வந்து சேமிக்கணும், நம்ம கையிலையும் பணம் தாராளமா புழங்கணும் அப்படின்னு எல்லாருமே வந்து ஆசைப்படுறது உண்டு. நியாயமான முறையில உழைத்து சம்பாதிப்பது அப்படின்னா அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. அதிலும் உழைப்பவர் எல்லோருக்கிட்டையுமே வந்து பாத்தீங்கன்னா பணம் இருக்குமா அப்படின்றது ஒரு சந்தேகம்தான். சில பேர் ரொம்ப கஷ்டப்பட்டு சம்பாதிப்பாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா பணம் அவங்க கைக்கு வந்த உடனேயே ஏதாவது வீண் விரயம் வந்து வீண் செலவு வந்து அது வந்து உடனே வந்து காலியாயிடும். அந்த மாதிரி பணம் கையில தங்காதவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சில வழிபாட்டு முறைகளை, அதாவது பணம் நம்ம கிட்ட தங்குறதுக்காக சில பரிகார முறைகளை நாம பின்பற்றிட்டு வந்தோம் அப்படின்னா இந்த பரிகார முறை வந்து நம்ம பணம் நம்ம கையில வந்து தங்குறதுக்கும் அதிகப்படியான பணவரவு வந்து பெருகிறதுக்கும் உதவிகரமா இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. பணம் கையில் தங்குறதுக்காக நாம செய்யக்கூடிய ரெண்டு விதமான பரிகாரங்கள் பத்தி, ஒன்னு வந்து பாத்தீங்கன்னா பரிகாரம், இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா மந்திர வழிபாடு. இந்த ரெண்டு முறைகளை பத்தி தான் இந்த பதிவுல மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். நம்ம கையில பணம் எப்போதுமே தாராளமா இருக்கணும் அப்படின்னா செல்வத்தை அருளக்கூடிய தெய்வங்களோட கடாட்சம் நமக்கு நிச்சயமா வந்துட்டு இருக்கணும். அதிலும் முக்கியமானதா சொல்லப்படுவது வந்து யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சுக்ர பகவான். அந்த சுக்ர பகவான் ஒருவருடைய ஜாதகத்துல பலமா இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து செல்வ நிலையில மேலோங்கி இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒருவேளை நம்மளுடைய ஜாதகத்துல சுக்ர பகவான் பலம் இல்லாம இருக்கிறாரு அப்படின்னா அப்ப நிச்சயமா அவங்களுக்கு வந்து பொருளாதார நெருக்கடி வந்துட்டு வரும். அதை சமாளிக்கிறதுக்கு வந்து பாத்தீங்கன்னா சுக்ர பகவானுடைய அருளை நாம வந்து பெறணும். அதை வந்து ஒரு சில தாந்திரிய வழிமுறைகள் மூலமா வந்து பெற முடியும் அப்படின்னு வந்து ஆன்மீகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கு. அதுல ஒண்ணுதான் இன்னைக்கு நாம வந்து பார்க்க போறோம். இந்த பரிகாரத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா முதலாவது பரிகாரத்துக்கு நமக்கு சந்தனாதி தைலம் அல்லது ரோஸ் வாட்டர் அப்படின்னு சொல்லப்படுற ரோஜா நறுமணம் கொண்ட perfume, இதில் ஏதாவது ஒன்று நீங்கள் வந்து வாங்கி வச்சுக்கணும். உங்கள் கையோட ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற அந்த ஒரு பகுதி தான் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரமேடு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அந்த இடத்துல நீங்கள் வச்சிருக்கக்கூடிய இந்த நறுமண பொருள், அந்த perfume வந்து வாங்கி வச்சுருக்கீங்களே, அதை வந்து லைட்டாக வந்து தொட்டு கையில் வந்து தொட்டு ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த சுக்கிரமேடு பகுதியில் வந்து நாம் இதை வந்து தேய்த்து வந்து விடணும். கொஞ்ச நேரம் அப்படியே வந்து தடவி விடுங்க. அப்படி வந்து தேய்க்கிறப்ப வந்து இந்த தைலத்தை அந்த சுக்கிரமேடு பகுதியில் தேய்க்கிறப்ப ஓம் சுக்ராய நமக அப்படின்ற மந்திரத்தை வந்து ஒரு பதினோரு முறை வந்து சொல்லணும். அதுக்கப்புறம் இந்த பெர்ஃப்யூமோ தைலமோ இதை வந்து உங்கள் கை முழுவதுமே நீங்கள் வந்து தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி தொடர்ந்து ஒரு இருபத்தி ஓரு நாட்கள் நீங்கள் வந்து செய்யறப்போ சுக்ர பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு முழுவதுமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த ஒரு தாந்திரீக பரிகார முறையை எந்த நாளில் தொடங்குறது சிறப்பானது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாள்லையுமே நாம வந்து தொடங்கிக்கலாம். குறிப்பாக வந்து சுக்ர பகவானுக்கு உரிய வெள்ளிக்கிழமை என்று நாம இதை தொடங்கணும் அப்படின்னா நல்ல பலன்கள் இருக்கிறதா வந்து சொல்லப்படுது. அதிலும் குறிப்பிட்டு வெள்ளிக்கிழமை என்று வரக்கூடிய சுக்ரஹோரையில நீங்க இந்த ஒரு பரிகார முறையை வந்து தொடங்கிக்கலாம். ஆஹ் தொடங்கிட்டு தினந்தோறுமே சுக்ரஹோரையில இதை நாம செய்யணுமா அப்படின்னு கேட்டா கிடையாது. தினந்தோறுமே நீங்க உங்களுக்கு ஏற்ற அந்த எந்த நேரத்துல காலையில இப்ப வந்து குளிச்சுட்டு நீங்க வேலைக்கு போறதுக்கு முன்னாடி கையில அந்த அந்த இடத்துல வந்து ஆள்காட்டிக்கு விரலுக்கு கீழே இருக்கக்கூடிய சுக்ரமேடு பகுதியில இந்த மாதிரி இந்த தைலத்தை வந்து தடவிக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வேலைக்கு போகலை, வீட்டில் தான் இருக்கக்கூடிய பெண்களும் இதை வந்து பயன்படுத்துறீங்க அப்படின்னா உங்கள் வேலையெல்லாம் வந்து முடிச்சுட்டு சாமி கும்பிட்ற நேரத்தில் நீங்கள் இதை வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த மெத்தடில் வந்து பண்ணிக்கலாம். இந்த இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் வந்து செய்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு வந்து கிடைச்சிடும். இதனால் பணவரவு அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் வந்துட்டு பெருகும். இதோடு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கையில் பணம் இல்லை அப்படின்ற அந்த வார்த்தையை கூட நாம் பயன்படுத்த வேண்டிய அவசியமே வந்துட்டு இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப அதிசக்தி வாய்ந்த சூட்சுமமான ஒரு தாந்திரிக பரிகார முறை தான் இந்த பரிகார முறை. ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்து உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். பணம் இல்லை அப்படின்ற வார்த்தையை நீங்கள் சொல்ல மாட்டீங்க. அந்த அளவுக்கு பண வரவு இருந்துகிட்டே வந்துட்டு இருக்கும். இந்த பரிகார முறையில நம்பிக்கை இருந்தது அப்படின்னா நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நாம நம்பிக்கையோடு செய்யறப்ப மட்டும்தான் அதோட முழு பலனையும் நம்மளால வந்து பெற முடியும். அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா தினமுமே நீங்க பணமழையில் நனையணும் அப்படின்னா அதுக்கு மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருள் நமக்கு வந்துட்டு வேணும். அப்படி மகாலட்சுமி தாயாருடைய பரிபூர்ண அருளை பெறணும் அப்படின்னா நாம என்ன பண்ணணும், அது குறித்து தான் ரெண்டாவது பரிகார முறையை நாம வந்து பார்க்க போறோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நம்ம அனைவருமே பாடுபட்டு உழைக்கிறது, நாளெல்லாம் அலைந்து திரிந்து வந்து எல்லாமே வந்து கஷ்டப்படுறது எதுக்காகன்னு வந்து பாத்தீங்கன்னா அது வந்து பணத்துக்காக தான். எப்படியாவது நாம பணத்தை சம்பாதித்து சேர்க்கணும், அது மூலமா நம்மளும் நம்ம குடும்பமும் நல்லா இருக்கணும் அப்படின்றதா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருடைய எண்ணமா வந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி பாடுபட்டு உழைக்கிறவங்க எல்லார் கையிலையும் பணம் சேர்த்து அவங்க பணக்காரங்களா இருக்கிறாங்களா அப்படின்னா அது வந்து கிடையாது. நிச்சயமா அது வந்து சந்தேகம்தான். அப்படின்னா இந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கும் சேர்க்கிறதுக்கும் என்ன வழி அப்படின்னு வந்து கேட்கலாம்.
முதல்ல பணத்தை வந்து சம்பாதிக்கணும் அப்படின்னா அதற்கான உழைப்பையும் முயற்சியையும் நாம சரிவர வந்துட்டு எடுக்கணும். இதுல எந்தவித மாற்று கருத்துமே வந்து கிடையாது. ஆனா அந்த முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில போய் வந்து முடிஞ்சு ஒரு நல்ல பணவரவு நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு இந்த மாதிரியான மந்திர வழிபாடையும் நாம தொடர்ந்து வந்து செஞ்சுட்டு வரலாம். அப்படி செய்யறப்போ அதற்கான பலன்கள் முழுமையா நமக்கு வந்து கிடைக்கும். பணம் நம்ம நோக்கி வரணும் அப்படின்னா முதல்ல பணத்தை ஈர்க்கக்கூடிய தன்மை நமக்கு வந்து வேணும். அதே மாதிரி அந்த பணத்தை ஈர்ப்பதற்கான தன்மை இருந்தா மட்டும்தான் பணம் நம்ம கிட்ட வந்து சேரும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அப்படி வந்த பணமும் நம்ம கிட்ட வந்து தங்கும். இந்த பணத்தை ஈர்ப்பதற்காக ஒரு அற்புதமான மந்திரத்தை தான் இந்த பதி இப்போ வந்து நாம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த மந்திரத்தை வந்து பாத்தீங்கன்னா நாம மூணு தினங்கள்ல எழுத தொடங்கலாம். எப்ப வந்து இந்த மந்திரத்தை எழுத தொடங்கணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா அமாவாசை அன்னைக்கு இந்த மந்திரத்தை நீங்க எழுத தொடங்கலாம். அடுத்ததா பௌர்ணமி அன்னைக்கு எழுத தொடங்கலாம். இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறையில் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த மந்திரத்தை நீங்க எழுத தொடங்கலாம். இதுல ஏதாவது ஒரு நாளை நீங்க வந்து தேர்ந்தெடுத்துக்கிறீங்க. அதே மாதிரி இந்த மந்திரத்தை எழுத புதிதா ஒரு கோடு போடாத வெள்ளை நிறத்துல இருக்கக்கூடிய ஒரு நோட்டையும் நீங்க வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க. இதுல எழுதக்கூடிய அந்த பேனாவோட மை நிறம் வந்துட்டு இருக்கு இல்லையா, அது நீல நிறம் அல்லது பச்சை நிறத்துல வந்துட்டு இருக்கணும். பேனா எந்த கலர்லனாலும் இருக்கலாம். ஆனா அந்த மை மட்டும் பாத்தீங்கன்னா பச்சை நிறத்திலோ அல்லது ப்ளூ கலர்ல, அதாவது நீல நிறத்துல இருக்கிற மாதிரியோ நீங்க வந்து வாங்கி வச்சுக்கிறீங்க. இந்த மந்திரத்தை எப்ப எழுதணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா காலையில நாலு மணியிலிருந்து பத்து மணிக்குள்ள நீங்க வந்து எழுதிக்கலாம். காலை நேரத்துல தான் வந்துட்டு எழுதணும். மாலை நேரத்துல நீங்க எழுதுறதா இருந்தா மாலை ஐந்து மணியிலிருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ள நீங்க வந்து எழுதிடுங்க. மதிய நேரத்துல இந்த மந்திரத்தை எழுத வேண்டாம். இந்த மந்திரத்தை காலையில எழுந்து குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறமா எழுத ஆரம்பிங்க. மந்திரம் எழுதி முடிக்கிற வரைக்கும் நீங்க அசைவம் சாப்பிடாம வந்துட்டு இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த மந்திரத்தை வந்து எழுதலாம், தவறில்லை. அதே மாதிரி மந்திரம் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த நோட்டை வந்து நாம கண்ட கண்ட இடத்துல வந்து போடாம பூஜை அறையில தான் வந்து வைக்கணும். அப்படி நாம எழுத வேண்டிய அந்த சக்தி வாய்ந்த மகாலட்சுமி தாயாருடைய ரெண்டெழுத்து மந்திரம் என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீம் அப்படின்ற மகாலட்சுமி தாயாருடைய பீஜ மந்திரத்தை தான் நாம வந்து தினமுமே ஒரு நூத்தி எட்டு முறை வந்துட்டு எழுதணும். ஒவ்வொரு முறை ஸ்ரீம் இந்த வார்த்தையை வந்து எழுதுறப்ப நீங்க மனதுக்குள்ள ஆழமா வந்து இந்த மந்திரத்தை வந்து சொல்லி பதிய வைத்து மனதார வந்து சொல்லிக்கிட்டே நீங்க வந்து எழுதணும். இதை தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் வரைக்கும் வந்து எழுதணும். முடிஞ்ச வரைக்கும் இடையில நிறுத்தாம எழுதுறது வந்துட்டு சிறப்பு. இப்போ பெண்களா இருந்தீங்க அப்படின்னா மாத விளக்கு வரக்கூடிய நாட்கள் வந்து இதுல வந்து கணக்குல வராது. அந்த நாட்கள்ல வந்து தவிர்த்துட்டு மற்ற நாட்கள்ல நீங்க வந்து எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த ஒரு வார்த்தையை நாம சொல்றதுனால நமக்கு பணம் வந்துடுமா அப்படின்னு நிறைய பேர் வந்து கேட்பீங்க. வார்த்தையை மட்டும் சொன்னால் வந்து பணம் வந்து நமக்கு வந்து வராது. இந்த வார்த்தையை வந்து சொல்லிக்கிட்டே நாம செய்யக்கூடிய முயற்சியும் அதுக்கான, அதாவது பணம் சம்பாதிக்கிறதுக்கான முயற்சி, அதற்கான வேலைகளை நாம தான் வந்துட்டு செய்யணும். ஒவ்வொரு வார்த்தைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சக்தி வந்துட்டு இருக்கு. இந்த மந்திரம் வந்து பொறுத்த வரைக்கும் மகாலட்சுமி தாயாருடைய பரிபூரண அருள் பெற்ற பீஜ மந்திரம். இந்த பீஜ மந்திரத்தை நாம வந்து உச்சரிக்க உச்சரிக்க பணமானது உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். மனதார ஒன்றி இந்த மந்திரத்தை வந்து எழுதி பாருங்க. எழுதுறோம் கூடவே வந்து மனதுக்குள்ள இந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வந்து எழுதுறப்போ அதனுடைய பலன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மும்மடங்கா வந்து கிடைக்கும். இதை நம்பிக்கையோடு நீங்க சொல்லிக்கிட்டே வந்துட்டு எழுதணும். அதுதான் வந்து முக்கியம். எந்த ஒரு காரியம் செய்யறதா இருந்தாலும் அதுல முழு மனதோடும் முழு நம்பிக்கையோடும் வந்து நீங்க வந்து செய்யணும். நிச்சயம் உங்க பண வரவுல நல்ல மாற்றம் வந்துட்டு இருக்கும். மகாலட்சுமி தாயாருடைய அருளும் சுக்கிர பகவானுடைய அருளும் உங்கள் அனைவரோடும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.